ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் திவக்கியாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியமோகதஸ்தராணி தனாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிகளும் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகாலயதேந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிழியறுத்தான் என்று உரைத்தோம். கீழ்மை நீர் சேரும் வழியிருத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் பாஞ்சசன்யம் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றிரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்யதேசம் என்ற த தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதில் இன்றைய தினம் நாம் அனுபவிக்கக்கூடியது ஐம்பதாவது திவ்ய தேசம் திருத்தொலைவில்லிமங்கலம். இதை இரட்டை திருப்பதி என்று அழைப்பார்கள். பாண்டிய நாட்டு திவ்ய தேசங்கள் பதினெட்டிலே இது பத்தாவதாக வருகிறது.
நாம் சொல்லும்போது ஏற்கனவே சொன்னேன், ஆழ்வார் திருநகரி சென்ற நேற்றைய தினம் சொல்லும்போது சொன்னேன், திருக்குருகூர் என்னும் ஆழ்வார் திருநகரியை மையமாக கொண்டு நவ திருப்பதிகள் என்று அழைக்கப்படுகிறது. நவகிரக சாந்திக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விசேஷமான இந்த இந்த இரட்டை திருப்பதி ராகு கேது பரிகார ஸ்தலங்களாக இது இருக்கிறது. இப்போ ஒவ்வொரு நவ திருப்பதிகளையும் இப்போ பார்த்துருவோம். அதாவது மொத்தமாக ஆழ்வார் திருநகரி ஒன்று, இரட்டை திருப்பதி, அதாவது ரெண்டு ரெண்டு கோவிலாக இருக்கும். ஆனால் அது திவ்ய தேசத்தில் ஒரே திவ்ய தேசமாக கணக்கிடப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒன்று ரெண்டு மூணு, திருப்புளிங்குடி நாலு, திருக்குழந்தை ஐந்து, திருக்கோளூர் ஆறு, தென் திருப்பேரை ஏழு, திருவைகுண்டம் எட்டு, நத்தம் ஒன்பது. ஆக ஒன்பது நவ திருப்பதிகளும் நவகிரகங்களை சார்ந்த நவகிரகங்களுக்கு பரிகார ஸ்தலமாக பெருமாள் கோயிலில் இது இருக்கிறது. ஆழ்வார் திருநகரை சுற்றி எல்லாமே ஒரு நான்கு ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே ஒரு ஒரே நாளில் இந்த ஒன்பது திவ்ய தேசங்களையும் சேவிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கிறது. இப்பொழுது திருத்தொலைவில்லிமங்கலம் இரண்டு கோயில்களும் சேர்ந்து ஒரே திவ்ய தேசமாக இது கணக்கிடப்படுகிறது. இரட்டை திருப்பதி என்று சொல்லுவார்கள் அங்கே நடைமுறையில். பெருமாள் தேவபிரான் நின்ற கோலம் ஒரு இடத்துல, கிழக்கே திருமுக மண்டலம், உபய நாச்சிமார்கள் அதிலே இருக்கிறார்கள். அடுத்த கோயிலில் பெருமாள் அரவிந்தலோசனன் வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். ரெண்டும் அடுத்தடுத்தாப்புல ஒரு ஒரு பத்து இருபது அடி தூரத்துக்குள்ளே தான் இருக்கும் இரண்டு கோயில்களும். கருந்தடங்கண்ணி நாச்சியார், விமானம் குமுத விமானம், குப்த விமானம் என்று கூட அழைப்பார்கள். தீர்த்தம் தாமிரபரணி தீர்த்தம், வர்ண தீர்த்தம் என்று அழைப்பார்கள். இந்திரனுக்கும் வாயுவுக்கும் வருணனுக்கும் பிரத்யட்சமான பெருமாள் நம்மாழ்வாரால் பதினோரு பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஊர் இது திவ்யதேசம். நம்மாழ்வார் இரண்டு பெருமாள்களையும் தனித்தனியே பாடியதால் இரண்டு திருப்பதிகளாக இது கருதப்படுகின்றன. ஆத்திரேய சுப்ரபர் என்ற மகரிஷி யாகம் செய்வதற்காக அந்த நிலத்தை தோன்றார். நிலத்தை உழுதபோது ஒரு ஒளி பொருந்திய வில்லும் தராசும் க கிடைக்கிறது. அதை கையில் எடுத்து பார்க்கும்போது அது ஒரு பெண்ணாகவும் ஆணாகவும் மாறியது.
உடனே அவர்கள் சொன்னார்கள், குபேரனை மதிக்காததால் நாங்கள் சாபம் பெற்றோம், இப்பொழுது தங்களால் சாப விமோசனமாகிவிட்டது என்று சொன்னார்கள். பெருமாள் தேவர் பிரான். ஆகவே இதை தொலைவில்லி மங்கலம் என்று பெயர் ஏற்பட்டது. துலா என்றால் தராசு, வெள்ளி வில்லுக்காக வில், துலாவில்லி மங்கலம், அது தொலைவில்லி மங்கலம் என்று மருவிவிட்டது. தெற்கே இருக்கக்கூடிய கோயில் ராகுவனுடைய அம்சமாகவும், வடக்கே இருக்கக்கூடிய கோயில் கேதுவுடைய அம்சமாகவும் பரிகார ஸ்தலமாக வழங்கப்படுகிறது. சுப்ரர் தினமும் தாமரை மலர் கொண்டு வழிபாடு செய்தார். ஒரு நாள் அவர் தாமரை மலரை எடுப்பது தாமரை மலரை எடுத்துக்கொண்டு வரும்போது யாரோ பின்தொடர்வது மாதிரி இருந்தது. திரும்பி பார்க்கிறார் பெருமாள். உடனே பெருமாள்கிட்ட கேட்கிறார், என்ன சுவாமி ஏன் என்னை தொடர்ந்து வருகிறார்? அந்த தாமரை மலருடைய வாசம், ஏன்னா தாமரைன்னா தாமரையில் விட்டு இருப்பவள் மகாலட்சுமியா இல்லையா, அதனால் அந்த தாமரை மலருடைய வாசனையினால் நான் பின்தொடர்ந்தேன் என்று சொல்லுகிறார். உடனே அங்கேயே அவருக்கு ஒரு கோயில் அமைக்கிறார்கள். அதுதான் கேதுவனுடைய அம்சமாக அந்த அந்த தீர்த்தத்தை ஒற்றி இருக்கக்கூடிய அரவிந்த லோசன் என்று அவர் திருநாமத்தோடு அங்கே ஒரு கோயில் அமைக்கி அது ஆக இரட்டை திருப்பதிகளாக அது வழங்கப்படுகிறது. நம்மாழ்வாரால் நம்மாழ்வாரால் பதினோரு பாசனங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கிறது. தூதுவழில் மாமணி மாமணி மாடமோங்கு தொலைவில் மங்களம் தொழும் இவளை நீரி நீரினி என்னை நீர் உமக்காசை இல்லை விடுமினோ. தவளவன் சங்கு சக்கரம் என்றும் தாமரை தளங்கன் என்றும் குவளையன் மலர்கண் என்றும் நீர்மீழ்க நீர்மல்க நின்று நின்று குமுறுமே. அது ஒரு நம்மாழ்வார் வந்து தோழி தாயரை நோக்கி கூறுறது மாதிரி இந்த பா பாசுரம். குமுறுமோசை விழா ஒளித்தொலை வெள்ளி மங்களம் கொண்டு புக்கு அமுதமென்மொழியானை நீருமக்காசையின்றி அகற்றி நீர் திமிர்கொண்டாலொத்த நிற்கும் மற்றிவள் தேவதேவ பிரானென்றே நிமியும் வாயோடு கண்கள் நீர்மல்க நெக்கொசிந்து கரையுமே. கரைகொள் பைம்பொழில் தன் பனைத்தொலை வில்லி மங்களம் கொண்டு புக்கு உரைகொளின் மொழியாளை நீ நீருமக்காசையின்றி அகற்றி நீர் திரைகொள் பவ்வத்துச் சேர்ந்த திசை ஞாலம் தாவி அளந்தும் ஆநிரைகள் மேய்த்தது மேபி நிறுத்தி நெடுங்கண்ணீர் மல்க நிற்குமே.
நிற்கும் நான்மறை வாணர் வாழ் தொலைவில்லி மங்கள கண் மங்களங் கண்டபின் அற்கமொன்றும் அறவுற்றால் மலிந்தால் கண்டீர் இவளை அன்னைமீர். கற்கும் கள்ளியலெல்லாம் கருங்கடல் வண்ணன் கண்ணபிரானென்றே ஒர்க்கமொன்று மிழல் உகந்து கந்து க உகந்து கந்துள் மகிழ்ந்து குழையுமே. குழையும் வாழ்முகத் தே தேழையை தொலைவில்லி மங்களம் கொண்டு புக்கு இலைகொள் சோதி செந்தாமரை கட்பிராணி வந்தமை கண்டீர். மழை பெய் தாளொக்கும் கண்ண நீரினுடன்று தொட்டுமையாந்து இவள் நுழையும் சிந்தையுள் அன்னைமீர் தொழும் அத்திசையுற்று நோக்கியே. நோக்கும் பக்கமெல்லாம் கரும்பொடு சென்னலோங்கு சென்னலோங்கு தாமரை செந்தாமரை வாய்க்கும் நுண்பொருள் நல்ல நகரை வந்தொலை வில்லிமங்கலம். நோக்குமேல் அத்திசையல்லால் மறுநோக்கிலள் வைகல் நாடொறும் வாய்க்கொள் வாசமும் மணி மும்மணிவண்ணன் நாமமே இவள் அன்னைமீர். அன்னைமீர் அணி மாமயல் சிறுமா மணி சிறுமாமணிவள் நம்மை கைவளைந்து என்ன வார்த்தையும் கேட்கிறாள் தொலைவில்லி மங்களம் என்றல்லால் முன்னம் நோற்ற விதிகளோ முகில்வண்ணன் மாயங்களோ அவள் சின்னமும் திருநாமமும் இவள் வாய் வாயனகள் திருந்தவே. திருந்து வேதமும் வேள்வியும் திரு திருமாமகளிரும் தாம் மலிந்திருந்து வா வாழ்பொரு நல்வ நல்வடகரை வந்தொலைவில்லி மங்களம் கருந்தடங்கண்ணி கை தொழுத அந்நாள் தொடங்கி இந்நாடொறும் இருந்திருந்தரவிந்த லோசனன்று ஏந்தி நை ஏந்தி நைந்து இறங்குமே. இறங்கி நாடோறும் வாய்வரி இவள் கண்ண நீர்கள் அம அலமர மரங்களும் இறங்கும் கைமணி வண்ண வண்ணவோ என்று கூவுமால் துரங்கம் வாய் பிளந்தான் உரை தொலைவில்லி மங்களமென்று நன் கரங்கள் கூப்பித் தொழுவல் ஊர்த்திக்கு நாமம் கற்ற தன் நப்பின்னையே. பிள்ளைகொள் நிலமாமகள்கொள் திருமாமகள்கொள் பிறந்திட்டாள் என்ன மாயங்கொளோ இவள் நெடுமாலென்று நேந்தி நின்று கூவுமால் முன்னி வந்தவன் நின்றிருந்துரை உம் தொலைவில்லி மங்களம் சென்னியால் வணங்கும் அவ்வூர் திருநாமம் கேட்பது சிந்தையே. சிந்தையாலும் சொல்லாலும் செய்கையினாலும் தேவபிரானையே தந்தை தாயென என்றடைந்த வண்குருகூர் சடகோபன் சொல் முந்தையாயிரத்துளி முந்தையாயிரத்துள்ளிவை தொலைவில்லி மங்களத்தை சொன்ன செந்தமிழ் பத்தும் வல்லவர் அடிமை செய்வார் திருமாலுக்கே என்று பதினோரு பாசுரங்களால் நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தேசம் இரட்டை திருப்பதி என்று இரண்டும் அருகருகே இருக்கக்கூடிய இரண்டு திவ்ய தேசங்களாக கணக்கிடப்பட்டு ஒரே திவ்ய தேசமாக கணக்கிடப்பட்டு இரட்டை திருப்பதி என்று நவ திருப்பதிகளிலே இரண்டு திருப்பதிகளாக போற்றப்படுகிறது என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையலோரம்பாவாய். இற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோ ரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவ ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.